இந்த மாத அபிஜித் நட்சத்திரம் வரும் மாசி மாதம் பதிமூன்றாம் தேதி இருபத்தைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை அன்று வருகிறது. அபிஜித் நட்சத்திர நேரமானது இருபத்தைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பகல் பன்னிரண்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்கள் முதல் இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அதிகாலை ஆறு மணி ஒரு நிமிடம் வரை உள்ளது. இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் தலைக்கு குளித்துவிட்டு அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று அல்லது உங்கள் வீட்டில் உள்ள பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்து மனதார உங்கள் வேண்டுதலை இறைவனிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயம் சிறப்பான வெற்றி கிடைக்கும். அதேபோல் தினமும் வரும் அபிஜித் முகூர்த்த நேரத்திலும் இதேபோல் வேண்டிக் கொண்டாலும் உங்கள் வேண்டுதல் விரைவில் நிறைவேறும்.
கீழே உள்ள ப்ளே பட்டனை கிளிக் செய்து முழு வீடியோவையும் பார்க்கவும்.